அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜகவை கழட்டிவிடும் எடப்பாடி பழனிச்சாமி, தவெக அதிமுக பாதிக்கு பாதி இடங்களில் போட்டி. தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. காரணம், செங்கோட்டையன் போன்ற அதிமுகவின் மூத்த தலைவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டார்கள். எனவே அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசோ அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவான மனநிலையில் இருந்து வருகிறது. நாங்கள் NDA கூட்டணியில் இருக்கிறோம். தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு தலைமை வகிப்பது அதிமுக. தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி அதிமுக. எங்களோடு கூட்டணி அமைத்துத்தான் பாஜக இங்கு தேர்தலில் களம் காண உள்ளது. அப்படி இருக்கும்பொழுது எங்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சனையில் தலையிடக்கூடாது என்றுதான் நாங்கள் முதல் நிபந்தனையையே அமித்ஷாவிடம் விதித்திருந்தோம். அதனை ஏற்றுத்தான் எங்களோடு கூட்டணிக்கு வந்தார்கள். ஆனால் செங்கோட்டையனை நீக்கியவுடன் செங்கோட்டையன் நேரடியாக பாஜக தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். எங்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சனையில் தலையிட அவர்களுக்கு என்ன அதிகாரம் உள்ளது? மேலும் தொடர்ச்சியாக இதே போன்ற ஒரு நிலையில்தான் பாஜக இருந்து வருகிறது. நாங்கள் இவர்களோடு கூட்டணி வைத்தால் எங்கள் கட்சியை அழிக்க இவர்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். செங்கோட்டையனுக்கு பாஜக ஆதரவு அளித்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் OPS, TTV தினகரன், சசிகலா போன்றவர்களையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும். அதிமுக வலிமையாக இல்லை. நாம் மீண்டும் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என தொடர்ந்து பாஜக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இதனை துளியளவும் ஏற்பதாக இல்லை. எனவேதான் தேவையில்லாமல் நமக்கு குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக கூட்டணியை வெட்டிவிட்டால் என்ன, பாஜகவால் நமக்கு பெரிய பிரயோஜனம் எதுவும் இல்லை. தற்பொழுது அவர்களுக்கு 12% வாக்கு வங்கி இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதே 12% வாக்கு வங்கியை நாம் சிறுபான்மையினர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பாஜகவோடு நாம் கூட்டணி வைப்பதனால் சிறுபான்மையினர்கள் மற்றும் பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கியை நாம் பெரிதாக இழந்து வருகிறோம். ஆனால் விஜய் அவர்களுக்கு தற்பொழுது சிறுபான்மையினர்கள், மீனவர்கள், பெண்கள், இளைஞர்கள், பட்டியலின மக்கள், வன்னியர் இன மக்களின் ஆதரவு இருப்பதாக கூறுகிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது நாம் விஜயோடு கூட்டணி வைத்தால் பாஜகவை விட அதிக வாக்கு வித்தியாசத்தை பெற முடியும். மேலும் தற்பொழுதே விஜய் அவர்களுக்கு தொகுதிக்கு 12-15% வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் இதுவரையிலும் எந்த தொகுதியிலும் போட்டியிடவில்லை. இதுதான் அவர்களுக்கு முதல் தேர்தல் என்றாலும் கூட விஜய்க்கான செல்வாக்கு இருப்பது கண்கூடாக அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் பாஜகவை தமிழகத்தில் வளர்த்து விட வேண்டும்? நம்மால் வளர்ந்து கொண்டு அவர்கள் நம்மையே அழிக்க நினைக்கிறார்கள். நான் தான் இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறேன். நான் கூறுவதுதான் NDA கூட்டணியில் செயல்பட வேண்டும் என்பது எங்களது விருப்பம். ஆனால் நான் கூறுவதை அவர்கள் கேட்பதாக இல்லை. தொடர்ந்து முதலமைச்சர் வேட்பாளரிலிருந்து அதிமுக NDA கூட்டணியில் இருப்பதால் கூட்டணி ஆட்சி என தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு குளறுபடிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே இனிமேலும் NDA கூட்டணியில் தொடர வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவர்கள் யாரோடு வேண்டுமென்றாலும் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம். ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேசப்பட்ட போது பாதிக்கு பாதி தொகுதிகளை கேட்டார்கள். அதாவது 117க்கு 117. தமிழகத்தில் 234 தொகுதிகள் உள்ளது. அதில் பாதி தொகுதியான 117 தொகுதியை அவர்கள் கேட்கிறார்கள். மேலும் தேர்தல் முடிந்த பின்பு யார் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் முதலமைச்சர். மேலும் எந்தெந்த கட்சி எவ்வளவு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளதோ அதற்கு ஏற்ற வகையில் அமைச்சரவையில் பங்கு, அதன் பின்பு துணை முதலமைச்சர் பதவி என அனைத்தையும் தேர்தல் முடிந்த பின்பு பேசிக்கொள்ளலாம். தற்பொழுது கூட்டணி அமைப்பதில் உறுதியாக இருப்போம் என அனைவரும் கூறுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் தனது முதற்கட்ட பிரச்சாரத்தை நாளை துவங்க உள்ளார். திருச்சியிலிருந்து துவங்கக்கூடிய அவர் நாளையே திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற பகுதிகளுக்கு தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். விஜய் இந்த ஆண்டு இறுதி வரையிலும் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த சுற்றுப்பயணம் முடிந்த பின்போ அல்லது இடையிலேயோ அதிமுக தவெக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என கூறப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் அதிமுகவின் தரப்பிலிருந்து வந்த செய்திகளை தவிர தவெகவின் தரப்பிலிருந்து இதுபோன்ற செய்திகள் எதுவும் வரவில்லை. அவர்கள் தற்பொழுது வரையிலும் தங்களது சுற்றுப்பயண திட்டத்தில் உறுதியாக இருந்து அதற்கான பணிகளை செய்து வருகிறார்கள் என கூறப்படுகிறது. நன்றி.